Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி என்ற தொடர்கதையின் பத்தாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். இதமாய் ஒரு பயணம். மனதெல்லாம் பனித்துளி சிதறியது போல காட்சியளித்தது. பிரிகாவிற்கு இது முதல் இரு சக்கர பயணம் ஒரு ஆடவனோடு. இதற்கு முன்பு தருணியோடு சென்னையின் போக்குவரத்து நெரிசலான சாலைகளில் பயணித்திருக்கிறாள் அவ்வளவே. தீநகரில் உள்ள ஆடையங்களை அலசி ஆராய்ந்து ஆடை எடுத்து கொடுப்பாள் தருணி. தனக்கென்று எடுக்கும் போது மலிவு விலை ஆடைகளை எடுத்து அவளுக்கும் தந்திடுவாள். அதுவே பெரிதாய் தோன்றும் வதனிக்கு. தாத்தா இருந்தவரை சில ஆயிரங்களில் குறைந்தது அவள் ஆடை அணிந்ததே இல்லை எனலாம். தாத்தா ஆணாக இருந்தாலும் பேத்திக்கு ஆடைகளை தெரிவு செய்வதில் வல்லவர். அதற்கு பொருத்தமான அணிகலன்களும் இடம்பெறும். பண்டிகை நாட்களில் அது தங்கமாகவோ வெள்ளியாகவோ நிச்சயம் இருக்கும். தாத்தா போனார். தங்கமும் வைரமும் இடம் மாறி போனது. பைத்தியக்கார பெண்ணுக்கு தங்கம் வைரம் போனால் கூட பரவாயில்லை, தங்குமிடமும் தனக்கு பாதுகாப்பும் கிடைக்கிறதே என விட்டு விட்டாள். இன்று தனக்கே தனக்கென்று பார்த்து பார்த்து செய்யும் ஆண்மகன், அன்பாய் அரவணைப்பாய் பழகும் மந்திரன் கட்டி போடுகிறான் காதல் வார்த்தையில். சத்தமின்றி சிரிக்கிறாள் அவனது சங்கேத பாசைகளில். விழிகள் ஊமை நாடகம் நடத்துகிறது உணர்வெனும் குவியல்களில். குளித்து எங்கே போகிறோம் என்று கேட்கவில்லை அவள். என்னவன் அழைத்தால் எங்கேயும் போவேன். அத்தனை ஸ்திரமான நம்பிக்கையை அவன் பால் விதைத்திருந்தான் மகிழன். சில நாள்தான், ஆனாலும் ஜென்ம ஜென்மமாய் பழகிய அனுபவத்தை தந்து விட்டான். பிருகா, எங்கே போறோன்னு கேட்க மாட்டியா? அவன் குரலில் சுயம் வந்தவள், எங்க வேணும்னாலும் போகலாம், நீங்க வரீங்களே என்று கூறிவிட்டால் மனதின் மயக்கம் மாறாமல். சிலிர்த்து விட்டான் அவள் வார்த்தைகளில். பட்டென்று வண்டி நின்று விட்டது. ஏன் நிறுத்திட்டாங்க? அவள் யோசிப்பதற்குள் அவளின் கன்னம் அவனிதழ் ஈரத்தை உணர்ந்தது. வாவ் பொன்னே, மகிழன் இம்ப்ரெஸ் ஆகிட்டான் என்று சிரிக்க வேகமாய் சுற்றம் பார்த்தால் யாரேனும் பார்த்திருப்பார்களோ என்று. நல்ல வேளையாக யாரும் இல்லா சாலையாக இருந்தது. வெளியே வச்சு என கோபம் போல சொன்னாலும் சினுங்களாய்தான் சொல்ல முடிந்தது அவளால். நாம இப்போ பிருந்தாவனம்னு ஒரு இடத்துக்கு போறோம் என்றான் அமைதியாக. ஏதாவது தோட்டமாக இருக்கும் என்று நினைத்து கொண்டவர் சரி போகலாம் என்று தலையசைத்து விட்டாள். மீண்டும் இரு சக்கர வாகனம் கருப்பு நிற காகிதத்தில் அளவுகோல் வைத்து கோடு போட்டது போல நேராக பயணித்தது. பின்னே ஒரு சுமோ அவர்களது வண்டியை பின்தொடர்ந்து வருவது உணராமல், மா எங்க போய் தொலைஞ்ச, எத்தனை தடவை கூப்பிடுறது என்று கத்திவிட்டாள் தருணி. ஏய் ஏண்டி இத்தனை சத்தம் போடுற, மாடிக்கு போன போன்னு சத்தம் கேட்கல என்றார் அவர் கடுப்பாக. நாம இருக்கோமே வீடு, அது யாரது என்றாள் நேரடியாக. லூசானி, நம்ம வீடுதான், வேற யாரது என்றார் சூழல் புரியாமல்.
அந்த வீடு நம்மளுதா இல்லை பிரகாவோடதா என்று கேட்க எதிர்முனையில் சட்டென்று ஒரு பதற்றம் அவருக்கு. உடனே சுதாரித்தவர், இதென்னடி கேனத்தனமா கேட்டுக்கிட்டு இருக்க, கிங்கரா வீடும் தான், அவ இங்கதானே இருந்தா என்றார். நான் கேட்க வரது புரியுதா இல்லையா? மென்டல் மாதிரி பதில் சொன்ன எனக்கு கெட்ட கோபம் வந்துவிடும். அந்த வீடு என் அப்பாவோடதா பிரகா அப்பாவோடதா என்று கேட்கவும் சில நொடி கழித்து கிங்கரா அப்பாவோடதுதான் என்றார். அப்போ வயலு எல்லாம்? அதுவும் அவங்களதுதான். ஏன் இப்ப இந்த கேள்வி கேட்கிற? அந்த கிங்கரா எதுவும் சொன்னாளா? இத்தனை நாளும் அடங்கி இருந்துட்டு இப்ப பேசுறாளா அவ என்று மறுபக்கம் பொரிய பிரகாவுக்கு எதுவும் தெரியாது. என் மாமியார் சொன்னாங்க என்றதும் திக்கென்றிருந்தது அவருக்கு. அவங்களுக்கு எப்படிடி தெரியும்? ஒருவேளை இவ சொல்லி இருப்பாளோ என்று வியப்புடன் கேட்க, மா அவங்க இந்த ஊரோட பெரிய வீட்டு மக மருமகள், அவங்களுக்கு தெரியாம எப்படி இருக்கும்? எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நீ சொல்லு. பிரகாவோட அப்பாவுக்கு வீடு நிலம் எல்லாம் சொந்தம்னா அப்போ நமக்கு எதுவும் கிடையாதா? அது ஏன் அப்படி தாத்தா ஓரவஞ்சனை பண்ணிட்டாரா என்று கோபத்துடன் கேட்க, ம் ம் என் வயித்தெரிச்சலை கிளப்பாத தருணி, உங்க தாத்தா மூணு மகன்களுக்கும் சமமாதான் வீடு நிலம் எல்லாம் பிரிச்சாரு. ஒரு கல்யாணம் பண்ணுவாரு, வீடு கட்டி அவங்கள உட்கார வச்சுடுவார். மூத்தவருக்கு மேற்கால தெரு வீடும் நமக்கு அதுக்கு நாலு வீடு தாண்டி ஒரு இடத்தில் வீடும் கட்டி தந்தாரு இளையவரு. அதான் கிங்கரா அப்பாவுக்கு கல்யாணம் முடிஞ்சதும் அவரால ஓட்டு வீடு தான் போட்டு தர முடிஞ்சது. அந்த மனுஷன் எதுவும் சொல்லாம அங்க குடியேறிட்டாரு. உங்க தாத்தா மூத்தாரு வீட்டுலதான் இருந்தாரு. சரி, அப்புறம் என்னாச்சு என்று அவசரமாக கேட்க, என்ன ஆச்சா, எல்லாம் நாசமா போச்சு. உங்க அப்பனுக்கு தந்த வீட்டை அந்த ஆளு குடிச்சு ரேஸ்ல விட்டுட்டாரு. ரேசா? அட ஆமாண்டி, இந்த குதிரை ரேசா, அதுல அழிச்சிட்டாரு. நிலமும் அப்படியே போயிருச்சு. அத உங்க சித்தப்பா வாங்கிட்டாரு. பூர்வீக நிலம் யாருக்கும் போக கூடாதுன்னு சொல்லி அவர் பேர்ல வாங்கினாலும் அங்க விவசாயம் பண்ணிக்க சொன்னாரு. இந்த மனுஷனுக்கு தான் சூது புடிச்ச ஆட்டுச்ச சென்னையில தான் இருப்பேன்னு பிடிவாதம் புடிச்சு அங்க இருந்துகிட்டோம். எல்லோரும் சென்னையிலிருந்து கிராமத்துக்கு பணம் அனுப்புவாங்க, ஆனா நமக்கு கிராமத்திலிருந்து பணம் வரும் என்றார். யார் அனுப்புவா? உங்க தாத்தா தான், வேற யாரு? கிங்கரா படிக்க தங்க எல்லாத்துக்கும் அனுப்புவாரு. அதை வச்சுதான் பொழப்ப ஓட்டணும். அப்ப இதுவரை செஞ்ச செலவு எல்லாம் பிரகாவோடதா? அப்பா எதுவும் செய்யல அப்படிதானே என்று அழுத்தமாக கேட்க, ஆமாடி, வேற வழி? உங்க தாத்தா செத்த பிறகு சென்னைக்கு காசு வரல, எத்தனை நாள் பட்டினியா இருக்கிறது? இல்ல உங்க அப்பா சம்பளத்தை வச்சு ஓட்டுறது. அதான் கிராமத்துக்கு வந்து கிங்கரா வீட்டில் தங்கியாச்சு. அவ வீட்டை எடுத்துக்கிட்டதுக்கு பிராயசித்தமா படிக்க வச்சாச்சு. சரி, இனி வேலைக்கு போய் சோறு பா போடுவான்னு பார்த்தா உங்க பெரியம்மா எம்மகாதிகி சத்தமில்லாம இழுத்துட்டு போய் கல்யாணத்தை பண்ணி வச்சிடுச்சு என்று பொறுமலாக கூற, அப்ப எதுவுமே நம்மளோடது இல்லையாமா அவமானத்தில் உள்வாங்கிய குரலில் கேட்டாள். ஏன் இல்ல, அதான் அவ கல்யாணம் பண்ணிட்டு போயாச்சு, நமக்கு செலவும் மிச்சம். இந்த வீட்டை உங்க அண்ணன் பேர்ல மாத்திட்டா நம்மளுதுதான். இளையவருக்கு ஆம்பளை புள்ளையா இருக்கு, எல்லாம் நம்மளோட தாண்டி என்றதும் இணைப்பை துண்டித்து விட்டாள் தருணி. வெறுப்பா இருந்தது தருணிக்கு. இதை அவள் சுத்தமாக எதிர்பார்க்கவில்லை. யாரை அடுத்தவர் பணத்தில் உடல் வளர்க்கிறாள் என்று துச்சமாக நினைத்தாலோ அதே தனக்கு வந்து வாய்த்ததை ஏற்க முடியவில்லை அவளால். பெரியம்மாவிடம் எத்தனையோ தடவை கேட்டிருப்பாள், ஏன் அவளை பிடிக்காத போதும் இவ்வளவு பெரிய வீட்டிற்கு மருமகளாக்கினீர்கள் என்று. காலம் வரும், அதற்கான பதிலும் கிடைக்கும் என்று முடித்துவிட்டார். வெறுப்பாய் இருந்த பெரியம்மா அவளுக்கு இத்தனை பெரிய நல்லது செய்திருக்கிறாரே ஏன் என்ற கேள்வி எழுவதை தடுக்கவே முடியவில்லை அவளால். ஆனால் பதில் சொல்ல வேண்டியவரோ அமைதியாக தன் வேலையை பார்க்கிறார். தருணியோடு பிறந்தது அவளது அண்ணன் விக்னேஷ், இளையவள் ஸ்ரீனிசா மட்டுமே. தருணியின் வயதில் இருந்து பிரகல்யாதான். அதுவும் அவளை தருணி முன்பாக எப்போதும் மட்டம் தட்டிதான் பேசுவார் தருணியின் அம்மா. ராசி இல்லாதவள், பெற்றோரை முழுங்கியவள் என்று ஏளன பேச்சுதான் அவரிடத்தில் இருக்கும். தருணிக்கு அதெல்லாம் பெரிதாகவே தோன்றாது. அவள் கண்டு கொண்ட ஒரே விஷயம், பிரகல்யாவை எதுவும் திட்டாமல் தன்னோடு சேர்த்து கொண்டு விளையாடினால் தாத்தா பாட்டிக்கு பிடிக்கும். அவர்களிடமிருந்து காசோ தீனியோ எதிர்பார்க்கலாம். அதனால் சிறு வயதில் பிரகாவோடு இணக்கத்தை ஏற்படுத்தி கொண்டாள் தருணி. அது அப்படியே தொடர இப்போது பிரகா தன்னை விட மேல் என தெரிகையில் அது பொறாமை உணர்வை தூண்டியிருந்தது. அத்தனை உணர்வுகளும் ஒரு சேர அடிபட்டது போல உணர்ந்தாள் இன்று தன் அன்னை பேசுகையில். தருணி, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா உட்கார்ந்திருக்க என்று அறைக்குள் நுழைந்த மகேந்திரன் கேட்கவும், எதுவும் இல்லை என்று தலையாட்டி விட்டு படுத்துக்கொண்டாள். மாதவிடாய் காரணமாக உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் என்று எண்ணியவன் அவளுக்கான உணவு எடுத்து வர சென்றான். தருணி, எழுந்துக்கோ, சாப்பிடலாம் என்று மகேன் எழுப்ப, வேண்டாம் மகி, கொஞ்சம் தூங்கிக்கிறேன், பிளீஸ் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்று கண்விழிக்காமல் பேசியவள் போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டாள். என்னவோ மனம் விட்டு அழுதால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது அவளுக்கு. வண்டியை விட்டு ஏத்துடா, அவன் சாகணும் என்று கத்திக் கொண்டிருந்தாள் மரகதநாயகி. கூட ஒரு பொண்ணு இருக்கு மேடம் என்றான் சுமோவில் இருந்தவன். அவன் கட்டிட்டு வந்த கிளியோபாட்ராவாதான் இருக்கும், கொல்லு, போய் தொலையட்டும் அவனை கட்டுன பாவத்துக்கு என்று கோபமாய் சொல்ல அவனும் சரி என்று இணைப்பை துண்டித்திருந்தான். மகிழனின் வண்டி சற்று வேகமாகவே பயணித்தது. மதிய உணவிற்கு பிருந்தாவனம் வந்து விடுவதாக தகவல் தெரிவித்திருந்தான். சுமோ வேகமாய் துரத்தி கொண்டிருந்தது அவர்களை. மிகச்சரியாக மோதப்போகும் நேரத்தில் வண்டியை வளைத்து வேறு பாதையில் பயணிக்க துவங்கிவிட்டான். ச்ச, தப்பிச்சிட்டானே என்று ஸ்டியரிங்கில் குத்தியபடி வண்டியை ஓட்டினான் அவன். இவ்வளவு தூரம்னா பஸ்ல வந்திருக்கலாமே, உங்களுக்கு டயர்டா இல்லையா என்று பிரகல்யா சங்கடத்துடன் கேட்க, டயர்டா? இது ஒரு தூரமா? உன் கூட காஷ்மீருக்கே வண்டியில் போகலான்னு சொன்னாலும் போவேனே என்று அவன் சிரிக்க, அப்பா அவ்வளவு தூரமா? என் இடுப்பு என்ன ஆகுறது என சட்டென்று துடுக்கமாய் உரைத்து விட்டாள். உம் மக்கு புருஷன் பொண்டாட்டி ஹனிமூன் போகும்போது தூரமெல்லாம் ஒரு விஷயமா என்ன என்று கிண்டல் செய்ய, இருந்தாலும் இடுப்பு ஒடிஞ்சிடுமே என அதிலேயே நின்றாள் அவள். ஆமா ஆமா, வண்டியில் கூட்டிட்டு போய் உன் இடுப்பு உடையக்கூடாது, அதை உடைக்க வேற வழி இருக்கு என்றதும் புரியாமல் வேற என்ன வழி என்று முனகியபடி யோசிக்க, ரொம்ப யோசிக்காத, நைட் சொல்லித்தர என்றதும் பட்டென புரிந்துவிட்டது அவளுக்கு. இவங்கள எப்படி பேசுறாங்க பாரேன் முகத்தை நாணி கோணினாள். ஓய் பொண்ணே, இப்படி வளைஞ்சு நெளிஞ்சா நிஜமாவே கீழே விழுந்து இடுப்பை உடைச்சுப்போம், ஆட்டாமல் வா என்றான் கிண்டலாக. போங்க, நீங்க வம்பு பண்றீங்க என சினுங்கியவள், அப்போ அன்பு பண்ணலாமா டோலி என்று மீண்டும் கிண்டல் செய்ய அவள் முகத்தில் வெட்கத்தின் சாயல். அடுத்து பேசுவதற்குள் பிருந்தாவனம் வந்திருந்தது. ரொம்ப நல்ல பிளேஸ், அமைதியாக இருக்கும். நான் இங்கேதான் அஞ்சு வயசு வரைக்கும் இருந்தேன் என்றான் இயல்பாக. அஞ்சு வயசு வரைக்கும் இங்கேயே என விழிவிரித்து அவள் யோசித்தபடி வரவே பிருந்தாவனம் அன்பு இல்லம் என்ற பலகை அவர்களை வரவேற்றது. பெரியவர்களும் சிறியவர்களும் ஆங்கேங்கே தெரிந்தனர். அனைவரும் ஏதோ வேலையை செய்து கொண்டிருந்தனர். மதிய வேலைதான், ஆனால் அப்படி தெரியவே இல்லை. இடம் அத்தனை குளுமையாக இருந்தது. வாங்கண்ணா என்ற இளமங்கையின் குரலில் திரும்பி பார்க்க அங்கே வெள்ளை நிற சுடிதாரில் நின்றிருந்தாள் தேன் நிலா. இவங்க தான் அண்ணியா, அழகா இருக்காங்க, வாங்கண்ணி, நல்லா இருக்கீங்களா சகஜமாய் உரையாடினாள் அவள். அம்மா எங்கடா நிலா என்று மகிழன் கேட்க, அம்மா சாப்பாட்டு கூட்டத்தில் இருக்காங்கண்ணா, நீங்க வரீங்கன்னு அவங்களே நேரடியா கவனிக்க போயிருக்காங்க என்றார். உம் சரிடா என்றவன் அங்கேயே மரத்தடி நிழலில் பிரகாவுடன் அமர்ந்து கொண்டான். நீங்க இங்கேயா இருந்தீங்க, ஆனா அங்க என்று தயங்கி தயங்கி கேட்க, அஞ்சு வயசு வரைக்கும் இங்கதான் பிரகா, அம்மா தான் என்ன வளர்த்தாங்க, சகுந்தலா அம்மா இந்த பிருந்தாவனத்தோட உரிமையாளர் என்றவன், நான் தான் சொன்னேனே எனக்கு யாரும் கிடையாதுன்னு என்று இயல்பாய் உரைத்தான். ஆனா சுமித்ரா அத்த என்று மென்று விளங்கியவளை ஆதூரமாக பார்த்தான். அவங்க எனும்போதே சகுந்தலா வந்து விட்டிருந்தார். ராஜா என்று அன்பொழுக அழைத்தவரின் காலில் விழ வதனியும் அவனோடு சேர்ந்து ஆசி பெற்று கொண்டாள். இதுதான் என் ராஜாவோட ராணியா என்று சகுந்தலா கேட்க, உம் மகாராணிமா என்றான் அவளை பார்த்தபடி. அழகுடா தம்பி, நீ சொல்லும்போது கூட நான் இவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணல என அவனுக்கு கேட்குமாறு கிசுகிசுக்க அது வதனியின் காதிலும் விழுந்தது. நம்மளை பத்தி சொல்லி இருப்பார் போல என நினைத்து கொண்டாள்.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கல. சீக்கிரமா மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.